ஏக இறைவனின் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் இங்கு குழுமி இருக்கும் அனைவரின் மீதும் நின்று நிலவட்டுமாக. மிக அருமையான ஒரு முன்னெடுப்பான நூலகத்தை சிறப்பாக அமைத்து சமுதாயத்தின் உயர்வுக்காகவும் மாணவ கண்மணிகளின் கல்விக்காகவும் வழிவகை செய்திட்ட ஜமாத்தே இஸ்லாமியின் சகோதரர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் பறவைகள் கூண்டில் அடைபடா, என்றும் பிறன் இடும் இரையை அவை தொடா, வெட்ட வெளியே கூண்டாய் போகலாம், பட்டினி எங்கள் உணவாய் போகலாம், நெரிக்க நினைக்காதீர் இரும்பினும் வல்லோம், எரிக்க நினைக்காதீர் நெருப்பாய் உள்ளோம். டாக்டர் சுகை குழந்தைகள் மருத்துவர் பேசும்போது செல்போன் பயன்பாட்டை பற்றி சில விடயங்களை நம்முடைய சொன்னார். இங்கு குழுமி இருக்கும் கூட்டத்தினரின் பெரும்பாலும் சகோதரிகள் அமர்ந்திருக்கின்றனர். மிகவும் உள்ளபடியே மகிழ்ச்சியான ஒரு விடயம். ஒரு பெண்ணின் கல்வி அந்த குடும்பத்தை மட்டுமல்ல, சுற்றுப்புறத்தை மட்டுமல்ல, ஒரு தலைமுறையே மாற்றக்கூடிய சக்தி ஒரு பெண்ணிற்கான கல்வி. இப்பெல்லாம் செல்போன் பயன்படுத்தாத, அது ரொம்ப ஒரு டெக்னாலஜி வளர்ச்சியில் ரொம்ப நல்லது இருந்தாலும் தீய வழிகளில் பயன்படுத்த அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி கட்டுப்படுத்திட்டே வந்த நம்மளே கொரோனா காலகட்டத்திலேயே இருக்கிறதுலே நல்ல ஆண்ட்ராய்டு ஃபோனை வாங்கி நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தோம். கொடுத்தோமா இல்லையா? வேற வழி இல்லை. டெக்னாலஜி வளர்ச்சி பொறுத்தளவுக்கு ரெண்டு விஷயம், எவ்வளவுக்கு எவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்கோ அவ்வளவுக்கு எவ்வளோ சரிபாதியான கெட்ட விஷயங்கள் இருக்கு. ரெண்டு வயசு குழந்தை செல்போன்லையும் வீடியோலையும் அந்த டோரா புஜ்ஜி அந்த மாதிரி ஏதோ சில நாடகங்கள் பார்க்காத இதை சாப்பிடுது. யாராவது வந்து தடுத்தா அந்த குழந்தையின் பெற்றோர்களே அது இருந்தால் தான் சாப்பிடுது, அதனால அதை டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு சொல்ற நிலைமையில நம்ம இப்ப இருக்கோம்.
அந்த காலகட்டத்தில் கிழிஞ்ச ட்ரௌசர் போட்டுட்டு மூணு வேளை உணவு சரியில்லாம முறையா கிடைக்காம வலியும் வேதனையோடய படிச்சோம். அந்த வலியும் வேதனையும் நமக்கும் நம் தலைமுறைக்கும் வரக்கூடாது என்பதற்காக கடன் பட்டாவது அங்க எங்க பணத்தை வாங்கி மெட்ரிகுலேஷன்லையும் சிபிஎஸ்சிலையும் எப்படியாவது நம்ம குழந்தைக்கு நம்ம படிக்காத கல்வி, நமக்கு கிடைக்காத கல்வி நம்ம குழந்தைகளுக்கு கிடைக்கணுமே அப்படிங்கிற கஷ்டத்துல படிக்க வைக்கிறது இப்ப நம்ம அதிகமான பேருக்கு. என்னுடைய சிறுபிரியாயத்துல மேட்டுப்பாளையத்துல ஒரே ஒரு லைப்ரரி இருக்கும். எத்தனை பேருக்கு நினைவு இருக்குன்னு தெரியாது. எக்ஸ்டென்ஷன் வீதின்னு இப்ப சொல்றாங்க. செந்தில் தியேட்டர் ரோட்ல அந்த லெஃப்ட் சைட் கார்னர்ல ஒரே ஒரு லைப்ரரி. அந்த லைப்ரரியிலையும் மெம்பர்ஷிப் இருக்கு. நாங்க போய் ஒரு புத்தகம் படிக்கணும்னா அந்த புத்தகத்துக்கு படிக்கிறதுக்கு அஞ்சாயிரம் பேர் இருப்பாங்க, நாங்க கியூல நிற்கணும். ஆனா இப்ப அப்படி இல்லை. ஒரு மொபைல் எடுத்தோம்னா அத்தனை தரவுகள் அதுல வந்துருது, எல்லா தரவுகள் வந்துருது. அந்த கல்வி, இந்த மொபைல்ல படிக்கிற கல்வி ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாதுங்கிற மாதிரி தான் இப்ப இருக்கு. புத்தகத்தின் மூலம், நூலகங்களின் மூலம் வாசித்து, சாதாரண வாசிப்பல்ல, அந்த வாசிப்பையை சுவாசித்து முழு மனதோடு படித்து வரக்கூடிய மாணவன் ஒரு தலைமுறையை மாற்றும் சக்தி பெறுகிறான். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றேன்னு சொன்னாங்க. ஒரு ஒரு மார்க் ரெண்டு மார்க் இந்த வித்தியாசத்துல எவ்வளவு பெரிய இழப்புகளும் வலியும் வருங்கிறத என்னோட சுய அனுபவத்துல உங்களுக்கு சொல்றேன். நான் இப்போ ரெண்டு நிமிஷத்துல சொல்லி முடிக்கிறேன். எனக்கு ரெண்டு குழந்தை. முதல் குழந்தை சகானா ஃபாஹிமா, பெண் குழந்தை. இரண்டாவது முகமது ஃபயாஸ், பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கிறார். என் பெண் குழந்தை வந்து இப்ப மூன்றாம் ஆண்டு சட்டக்கல்லூரி முடித்துவிட்டு நான்காம் ஆண்டில் இப்ப வந்து நுழைந்திருக்காங்க. சிபிஎஸ்சி பள்ளியில தான் படிக்க வச்சேன். நல்ல ஸ்கோர் பண்ணாங்க. ஐநூறுக்கு நானூத்தி முப்பத்தி ஏழு மதிப்பெண்கள். ரைட், நல்ல மதிப்பெண்கள் தான். எங்க வேணாலும் கண்ணை மூடி நமக்கு வந்து கிடைச்சிடும். காலேஜில் எந்த காலேஜில் வேணாலும் லா காலேஜில் சீட் கிடைச்சிடும். கவர்மெண்ட் கோட்டாவில் உள்ள போயிடலாம். லா காலேஜ் பொறுத்தளவுக்கு எப்படின்னா மொத்தம் ஒரு பதினாறு காலேஜ் இருக்குன்னா நம்ம இந்த காலேஜ் வேணும் இந்த காலேஜ் வேணும் ப்ரிஃபரன்ஸ் பண்ணணும். எப்படின்னா ஃபர்ஸ்ட் சாய்ஸ் இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், கோயம்புத்தூர்ல இருக்கோம், Coimbatore law college, Trichy law college, Madurai law college, இப்படின்னு வந்து ரேண்டமாக நம்ம வந்து காலேஜ் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். ஃபிக்ஸ் பண்ணி தான் ஆன்லைனில் அப்ளிகேஷன் போடணும். ஆன்லைனில் அப்ளிகேஷன் போட்டாச்சு, பதினாறு காலேஜ் ரேண்டமாக ஃபிக்ஸ் பண்ணியாச்சு.
ஃபர்ஸ்ட் கவுன்சிலிங்லேயே கார்டு வந்துருச்சு. நானூற்றி முப்பத்தஞ்சு மார்க்குக்கு நல்ல mark, cut off eighty nine point something card வந்துருச்சு. ஆனால் நான் ஃபர்ஸ்ட் சாய்ஸ் கேட்ட கோயம்புத்தூருக்கு கிடைக்கல. தினமும் போயிட்டு வந்துடலாம்னு சொல்றது. எங்கள் தாதிமா ஊர் வந்து திருச்சி, சிச்சாலாம் இன்னும் அங்கே தான் இருக்காங்க. அப்போ திருச்சியிலேருந்து போய்க்கலாம். செகண்ட் சாய்ஸ் வந்து திருச்சி போட்டேன், அங்கேயும் கிடைக்கல. லா கவுன்சில் ஆட்டோமேட்டிக்கா காரைக்குடியில் உங்க பொண்ணுக்கு சீட் கிடைச்சுன்னு எங்களுக்கு ஃபர்ஸ்ட் கவுன்சிலிங் அனுப்புறாங்க. வேற வழி இல்லை. பிரைவேட் காலேஜில் சேர்த்தணும்னா ஃபைவ் டு சிக்ஸ் லேக்ஸ் வந்து இப்போ செலவாகுது. நம்ம எங்கேயாவது போய் ஹாஸ்டல் எடுக்கணும். கோயம்புத்தூர் சர்வீஸில் பிரைவேட் காலேஜ் இல்லை. ஹாஸ்டலில் சேர்த்து படிக்க வைக்கிற எங்களுக்கு வந்து தைரியம் இல்லை. பெண் குழந்தைய ஹாஸ்டலில் படிக்க வைக்கிற அளவுக்கு எங்களுக்கு தைரியம் இல்லை. அதுதான் உண்மை. அப்போ என்ன பண்றோம், காரைக்குடி சீட் கிடைச்சிருச்சு, காரைக்குடி போகிறோம், அங்கே அட்மிஷன் போட்டாச்சு. என்னோட எல்லா இன்ஃபுளுன்ஸையும் வச்சு டிரான்ஸ்ஃபருக்கு முயற்சி பண்றேன். கோயம்புத்தூர் சட்டக்கல்லூரியில டிரான்ஸ்ஃபர் கிடைக்க முடியுமான்னு நான் பார்க்குறேன், கிடைக்கல. இங்கிருந்து எல்லா திங்ஸையும் எடுத்துட்டு போய் அங்க ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து என்னுடைய அம்மாவையும் என்னுடைய பொண்ணையும் ஒரு தனியாக வாடகைக்கு வீடு எடுத்து அங்க இருக்க வச்சு ஒரு வருடம். இப்ப அம்மா இல்லை, மூத்தாயிட்டாங்க. கரெக்டாக ஆறு மாசம் ஆச்சு. டிசம்பர் பதினாறாம் தேதி இப்போ மூத்தாயிட்டாங்க. நான் சொல்றது two thousand twenty two last first இயர்ல ஜாயின் பண்ணும்போது ஒரு வருடம் காரைக்குடியில தனியா ஒரு வீடு எடுத்து அங்கிருந்து அம்மா பொண்ணை பார்த்துட்டு அங்கிருந்து காலேஜ் அனுப்பிட்டு இருந்தாங்க. ஒரு வாரத்துக்கு நாங்க அங்க போவோம், அடுத்த வாரம் அவங்க இங்க வருவாங்க. இப்படிதான் சண்டிங்கே இருந்துச்சு. இரண்டாவது வருடம் தான் இறைவனின் நாட்டம் டிரான்ஸ்ஃபர் வந்து கிடைச்சது. இப்ப கோயம்புத்தூர் சட்டக்கல்லூரியில் படிக்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா? நானூத்தி முப்பத்தி ஏழு மார்க் எடுத்திருந்தா கோயம்புத்தூர் சட்டக்கல்லூரியில் இடம். நானூத்தி முப்பத்தஞ்சு எடுத்து ரெண்டு மார்க் குறைவானதுனால காரைக்குடியில ஒரு வருஷம் கஷ்டப்படுறோம். அப்ப நம்ம குழந்தைகளுக்கு சொல்லி வளர்க்கக்கூடியது ஒவ்வொரு மதிப்பெண்களும் முக்கியமானவை. ஒரு ஒரு மார்க்கும் ரொம்ப முக்கியம். நம்ம படிக்கவே இல்லை, சாதாரண ஒரு டிகிரி வைக்கிறோம், ரைட், ஓகே. ஆனால் ஒரு சமுதாயத்தை வலிமையானதாக மாற்ற வேண்டுமானால், பாதுகாப்பான சமுதாயமாக மாற்ற வேண்டுமானால், அச்சமற்ற சமுதாயமாக மாற்ற வேண்டுமானால் கல்வி மிக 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 முக்கியம். அந்த கல்வியை நாம் நம் தலைமுறையினருக்கு, நம் சந்ததிகளுக்கு எப்படி கொடுக்கிறோமோ அதே போல் அறுவடையாகி எதிர்காலத்தில் நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் ஒரு பாதுகாப்பான சமுதாயத்தை கட்டமைக்க முடியும்.
எல்லா இடத்துலயும் இடஒதுக்கீடு இருக்கு. அரசாங்க வேலையில் இருக்கு, அரசாங்க கல்வியில் இருக்கு, அரசு பணிகள் இருக்கு, ஐஏஎஸ்ல இருக்கு, ஐபிஎஸ்ல இருக்கு, என்னென்ன இருக்கு, எல்லாத்துலயும் இருக்கு. உள் இடஒதுக்கீடு நமக்கு இருக்கு பிசிஎம்ங்கிற கோட்டால. ஆனா ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை. இருநூறு பேர் ஜட்ஜ் எக்ஸாம் எழுதுறாங்கன்னா ஏழு பேர்த்த கம்பல்சரி முஸ்லீமை ஒதுக்கி வச்சுதான் மிச்சம் நூத்தி தொண்ணூத்தி மூணு பேர்த்த அவங்க செலக்ட் பண்ணணும். சட்டம் இடஒதுக்கீடு. நூத்தி தொண்ணூறு பேர்த்த மற்ற சமூகத்தை சேர்ந்தவங்களையும் ஏழு பேர்த்த கம்பல்சரி முஸ்லீம் பேர் உள்ளவங்க ஹை மார்க் இருக்கிற வச்சு தான் மற்றவங்களுக்கு போஸ்ட் போடணும், போட முடியும். ஆனா அந்த ஏழு பேர்த்துல அஞ்சு பேர் தான் வர்றாங்க, நாலு பேர் தான் வர்றாங்க, ரெண்டு பேர் மூணு பேர் நமக்கு இல்லை. ஏன்? விழிப்புணர்வு இல்லை. இப்படி இருக்கும்போது நம்ம எப்படி ஒரு பாதுகாப்பான சமுதாயத்தை உருவாக்க முடியும்? எதிர்காலம் இன்னும் நமக்கு வந்து ரொம்ப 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 கடினமாகவும் சோதனையாகவும் தான் இருக்க போகுது. அந்த சோதனைகளையும் கடுமையானதை இலகுவா மாத்தணும்னா படிப்பு ஒண்ணு மட்டும்தான் நமக்கு கை கொடுக்கும். குழந்தைகள் எல்லாம் ஒரு ரூம்ல உட்காந்து என் ஃப்ரெண்ட்ஸ், என் பையனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாக்குறாங்க, விளையாட படிக்கிறேன்னு சொல்றாங்க, குரூப் சரி, ஓகே ரைட். திடீர்னு பார்த்தா வெட்டி குத்து ஒரே சவுண்டு. என்னன்னா ரூம் கதவு திறந்து பார்த்தா ஃப்ரீ ஃபயர் விளையாண்டுருக்காங்க, ஃப்ரீ ஃபயர் கேம் விளையாண்டுருக்காங்க. என்னடா குரூப் ஸ்டடி இது? அக்காவுக்கு ஒரு மார்க் ரெண்டு மார்க் பத்தாதனால கஷ்டப்பட்டோம்னு சொல்லி நானும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமா ரியலைஸ் பண்றாங்க. அப்போ வாசிக்கிற பழக்கத்தை குழந்தைகளுக்கு உருவாக்கியே தீர வேண்டியது பெற்றோர்களாகிய நமது கடமை. ஒரு சமுதாயத்தை பயமற்ற சமுதாயமாக, ஒரு தலைமுறையை அச்சமற்ற சம தலைமுறையாக மாத்தணும்னா கல்வி மிக மிக முக்கியம். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை முன்னெடுத்திருக்கிற ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்துக்கு என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் ரொம்ப நேரம் பேசணும்னு நினைச்சேன், நிறைய இருக்கு, ஆனா கூண்டி சைட் கொடுத்துட்டாங்க. அதனால என் பேச்சை நிறைவு செய்றேன். இனி ஒரு வாய்ப்பு கிடைத்தால் ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் இங்கே மேட்டுப்பாளையம் கிளை பத்து பதினொன்று பன்னிரெண்டாவது படிக்கும் மாணவர்கள் மட்டும் வைத்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணணும்னு வேண்டிக்கிறேன். அதில் அவங்களுக்கு உண்டான மோட்டிவேஷன் ஒரு மணி நேரம் கொடுக்குறதுக்கு நான் தயாராக இருக்கேன். இன்ஷா அல்லாஹ் இந்த நிகழ்வு வெற்றி பெற துவா செய்து நான் விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நன்றி வழக்கறிஞர் காப்பா ரஹ்மான் அவர்களே. எங்களுக்கும் உங்களுக்கு அதிக நேரம் கொடுக்க வேண்டும் என்ற ஆசைதான். நேரம் பனிக்கட்டி போன்றது என்பார்கள். அதனால் ரத்ன சுருக்கமாக தங்களுடைய உரையை முடித்ததற்கு நன்றி. அடுத்ததாக வழக்கறிஞர் காப்பா ரஹ்மான் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்க மௌலவி முகமது இஸ்மாயில் இம்தாதி அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.